ஒரு நீதிமான் நிமித்தம் கர்த்தருடைய சந்ததி முழுவதையும் ஆசீர்வதிக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் தூத்துக்குடி போன போது தனசிங் என்று பெயருடைய ஒருவருடைய வீட்டுக்கு போனேன். அவர் சொன்னார், பிரதர், ஒவ்வொரு நாளும் என்னுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நான் குடும்ப ஜெபம் செய்வேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகள் படுத்த பிறகு படுக்கை நிறைய அருகில முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய பாதுகாப்பு என் பிள்ளைகளுக்கு வேண்டும் என்று சொல்லுகிறது மட்டுமல்ல, என் பிள்ளைகளெல்லாம் கர்த்தரை பற்றி அறிவில வளரணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளையுடைய தலையில கை வைத்து ஜெபிக்காம நான் படுக்க போவதில்லை. இன்றைக்கு என் பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப படித்து கர்த்தரை நேசித்து பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாய் அதை சொன்னார். அவருடைய பிள்ளைகளை எனக்கு தெரியும். ஒருவர் பெரிய எஸ்டேட்ல உயர்ந்த நிலைமையில இருந்தார். அங்கே எழுப்புதல் கூட்டம் நடத்தும் போது என்னை அழைத்திருந்தார். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தார். உங்களுக்குள்ளே ஒரு வாஞ்சி இருக்கணும். நானும் கர்த்தர் என கொடுத்த பிள்ளைகளும் சியோனில வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தராலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் விளங்க வேண்டும். அதைத்தான் ஏசாயா எட்டு பதினெட்டுல அவர் சொன்னார். என் பிள்ளைகள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து மடிந்து விடக்கூடாது. ஒரு பிள்ளையாவது பின்மாற்றத்திலே போய்விடக்கூடாது. என் பிள்ளைகள் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய முற்பிதாக்களுக்கு சொன்னபடியே நீங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. ஆசீர்வாதம் மட்டுமல்ல, ஆயிரம் மடங்கு பாதுகாப்பையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். தொண்ணூத்தோராம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன்னுடைய வலது புறத்திலே பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன்னுடைய கண்களினால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கனுக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான தேவனை உனக்கு தாபரமாய் கொண்டாய். ஆகவே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன்னை காக்கும்படி உனக்காக கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தூதர்களின் எண்ணிக்கையை சொல்லும் போது எபிரேயர் பன்னிரண்டு இருபத்தி ரெண்டுல வாசித்தால் ஆயிரம் பதினாயிரம் தூதர்கள் இருக்கிற பரலோக குடும்பத்துக்கு நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். அதிலே ஆயிரம் என்ற வார்த்தை சொல்லுகிறார். தொண்ணூத்தோராம் சங்கீதத்திலும் உன் பக்கத்தில் ஆயிரமும் உன்னுடைய வலது பார்சத்தில் பதினாயிரமும் விழுந்தால் அங்கேயும் ஆயிரம் என்று சொல்லுகிறார். ஒரு ஆயிரம் மடங்கு பாதுகாப்பு, ஆயிரம் மடங்கு பாதுகாப்பு. நம்முடைய ஆண்டவரை பற்றி சொல்லும்போது, இயேசு கிறிஸ்துவை குறித்து உன்னத பாட்டில வர்ணிக்கும் போது, அவர் ஆயிரம் பேரிலும் பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர். அந்த தேவனாகிய கர்த்தர் முற்றிலும் அழகுள்ளவர். அந்த பரலோக ராஜா முகமெல்லாம் மகிமை பொருந்தினதாய் இருக்கிறது. அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது என்று வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். ஆயிரம் பதினாயிரம் பேரிலும் சிறந்த அவர். நமக்காக அவர் என்ன செய்தார்? இந்த பரலோகத்தை துறந்தார், அடிமையின் ரூபம் எடுத்தார். தன்னுடைய பிள்ளைகள் மாம்சமும் இரத்தமும் உடையவராக இருக்கிறபடியால் அவர் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் மாறினார். வேதம் சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், அவர் ஐஸ்வர்யவானாயிருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி நம்முடைய நிமித்தம் அவர்கள் அவர் தரித்திரரானாரே. அவ்வளவு அழகுள்ளவர், ஆயிரம் பேரிலும் பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர், சிலுவையிலே முற்றும் சிதைக்கப்பட்டவராய் மாறினார். அவருக்கு அழகும் இல்லை, அவருக்கு சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது விரும்பத்தக்க ரூபமே இல்லாத அளவு மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகம் இவ்வளவு அந்த கேடடைந்தபடினால் அநேகர் அவரை பார்த்து பிரமிப்படைந்தார்களாம். அழகான முகம், ஆயிரம் பேரிலும் பதினாயிரம் பேரிலும் சிறந்த முகம் சிலுவையிலே சிதைக்கப்பட்டது. அவருடைய தாடி மயிர் வெட்டி பிடுங்கப்பட்டது. அவருடைய முகத்தை எச்சிலுக்கும் அவர் மறைக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய முகம் நமக்காக அவ்வளவு சாபமாகி அவ்வளவு அந்த கேடு அடைந்ததின் காரணம், அந்த ஆயிரம் பேரிலும் பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர் தன்னுடைய அழகை நமக்கு கொடுக்க சித்தமானார். தேவ சாயலை நமக்கு கொடுக்க சித்தமானார். மாத்திரமல்ல, அவர் அவ்வளவு ஐஸ்வர்ய சம்பந்தனாயிருந்தும், பரலோக ஐஸ்வர்யம் முழுவதும் அவருக்குரியதாயிருந்தும், பூமிக்கு கீழே அவ்வளவு தங்கச் சுரங்கம், அவ்வளவு வைரச் சுரங்கங்களுக்கு உரியவராயிருந்தும், கடலிலே கோடிக்கணக்கான முத்துக்களுக்கு சுதந்திரவாளியாயிருந்தும், நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி இன்றைக்கு இருக்கிற நிலைமை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு நாம் மென்மேலும் உயரும்படி நமக்காக அவர் தரித்திரரானார். திருவிருந்து ஆராதனையில பங்கு பெறும்போதெல்லாம் அந்த கல்வாரியின் தியாகத்தை நாம் திணை நினைக்கிறோம். அவர் முகம் சிதைக்கப்பட்டதை நினைக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் ஐம்பத்தி மூணாம் ஏசாயா புத்தகத்திலே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? அவர் இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, அவருக்கு சௌந்தரியமும் இல்லை. அவரை நாம் பார்க்கும்போது விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அந்த நொறுக்கப்படுதல் மூலமாக, நொறுக்கப்பட்டு சிந்தின இரத்தத்தின் மூலமாக நாம் எல்லாரும் ஆவிக்குரிய ஐஸ்வர்யவான்களாய் மாறும்படி, பாவ மன்னிப்பு என்கிற ஐஸ்வர்யம், ரட்சிப்பின் சந்தோஷம் என்கிற ஐஸ்வர்யம், நித்திய ஜீவன் என்கிற ஐஸ்வர்யம், ஓ பரலோகத்தின் அபிஷேகம் என்கிற ஐஸ்வர்யம், ஆவியின் வரங்களாக அபிஷேக கிருபையின் ஐஸ்வர்யம், மகிமையின் அபிஷ ஐஸ்வர்யம், இரக்கங்களின் ஐஸ்வர்யத்தை நாம் பெறும்படி அவ்வளோ ஐஸ்வர்யம் உள்ள அவர் நமக்காக தரித்திரரானார். சத்திரத்தில் கூட அவருக்கு இடமில்லை, தரித்திரரானார். நரிகளுக்கு குழிகள் இருந்தது, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் இருந்தது, அவருக்கு தலை சாய்க்க இடமில்லை, அவர் தரித்திரரானார். அடக்கம் பண்ணுவதற்கு கூட சொந்தமான கல்லறை அவருக்கு இல்லை. ஏன் அவ்வளவு தியாகம் செய்ய வேண்டும்?
உங்கள் மேல் வைத்த அன்பு, என் மேல் வைத்த அன்பு எல்லாவற்றையும் உரிந்து கொள்ள அவர் விட்டு விட்டார். அவருடைய வஸ்திரத்தை கூட சீட்டு போட்டு எடுக்கும்படி வஸ்திரத்தையும் கூட விட்டு விட்டார். அனாதை போல மாறி உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிக்கும்படி, நீங்கள் இன்றைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமானார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான்கு காரியங்களை நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான நான்கு காரியங்கள். முதலாவது வாஞ்சை. உங்களுக்குள்ளே ஒரு விருப்பம் இருக்கணும். நான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்துல நான் உயரணும். இந்த பெரிய சென்னை பட்டணத்துல எவ்வளவு கோடீஸ்வரர்கள், எவ்வளவு இஸ்லாமியர்கள், எவ்வளவு இந்துக்கள், புறஜாதிகள் கூட உயர்ந்த நிலைமையில இருக்கும்போது ராஜாதி ராஜானுடைய பிள்ளையாய நான் உயரத்தான் வேண்டும். உங்களுக்குள்ளே அந்த வாஞ்சை அக்கினியாய் பற்றி எரியணும். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளை, நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படி கர்த்தர் எனக்கு வானத்தின் பலகணிகளை திறக்கணும். அந்த வாஞ்சை நமக்குள்ள இருக்கணும். எலியாவின் ஊழியக்காரன் தான் எலிசா. அவனுக்குள்ளே ஒரு வாஞ்சை, என் எஜமான இடத்துல இருக்கிற ஆவின் வரத்தை போல எனக்கு ரெண்டு மடங்கு வேணும். சிலர் ரெண்டு மடங்கு விரும்புகிறார்கள். யோசேப்பு தன்னுடைய தம்பி பெஞ்சமின் தன்னை பார்க்க வந்த போது தன்னுடைய மற்ற எல்லாருக்கும் கொடுப்பதை பார்க்கலாம் ஐந்து மடங்கு கொடுத்தான். சகோதர பாசம். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய மூத்த சகோதரன். நாம் அவருடைய குடும்பத்தில் பிறந்த அவருடைய சகோதர சகோதரிகள். இயேசு ஒரு முறை கேட்டார், யார் என்னுடைய சகோதரன்? சுற்றிலிருந்த சீஷர்களை பார்த்து, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிற இவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள். உங்களை பார்க்கும்போது பரலோக தேவன், இவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரிகள். ஆகவே என் சகோதரர்களுக்காக என் இரத்தத்தை சிந்தி கொடுக்கிறேன். யோசேப்பு அந்த இரத்த பாசத்தோடு தன்னுடைய தாய்க்கு பிறந்த அந்த பென்யமீனுக்கு ஐந்து மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா.
சிலருக்கு ஆண்டவர் பத்து மடங்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார். தானியேலை குறித்து சொல்லும்போது கர்த்தருக்காக தானியேல் வைராக்கியமாய் இருந்தார். ராஜாவின் போஜனத்தாலும் திராட்சை ரசத்தாலும் நான் தீட்டுப்படவே மாட்டேன். அப்ப ஆனதினாலே ஆண்டவர் பாபிலோனுடைய எல்லா ஞானிகளுக்கும் பத்து மடங்கு அதிகமான ஞானத்தை கொடுத்தார். அவருடைய முகங்கள் மற்ற எல்லாருடைய முகத்தை பார்க்கிலும் களையுள்ள முகங்களாய் இருந்தன. சிலரை ஆண்டவர் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிறார். சிலர் விதைக்கும் போது முப்பதும் அறுபதும் நூறுமாக விளைந்தது. ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது அந்த நிலத்தில் அவன் விதை விதைத்தான் நூறு மடங்கு அறுவடை செய்ய ஆண்டவர் கிருபை பாராட்டினார். ஆனால் மோசே ஆசீர்வதிக்கிறார். ரெண்டு மடங்கல்ல, ஐந்து மடங்கல்ல, பத்து மடங்கல்ல, முப்பது அறுபது நூறு மடங்கல்ல, ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கணும், அந்த வாஞ்சை இருக்கணும். நான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளி, அவருடைய வாக்கு தத்தத்துக்கு சுதந்திரவாளி. என் ஆண்டவருடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அந்த விருப்பத்தை பார்க்கிறார். அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நமக்குள்ள விருப்பத்தை உருவாக்குகிறார். ஆபிரகாமுக்கு ஒரு விருப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்றுதான் இரவு நேரத்தில் தனியாய் ஊருக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் நட்சத்திரங்களை பார், உன்னுடைய சந்ததி அவ்வண்ணமாய் இருக்கும். ஒரு பிள்ளைன்னு கேட்டு கேட்டுக்கொண்டு வராதே, ஒரு பெரிய சந்ததியை உனக்குள்ளே நான் வைக்க சித்தமானேன், ஒரு பெரிய ராஜாக்களை உனக்குள்ளே உருவாக்க சித்தமானேன், நீ தேவ ஜனமாய் மாறுவாய். ஆபிரகாமை ஆண்டவர் அதற்காகத்தான் கடற்கரைக்கு அழைத்து கொண்டு போனார். அவனுடைய தரிசனத்தின் எல்லையை பெரிதாக்கி கடற்கரை மணலை போல அவனுடைய சந்ததி இருக்கும். கடற்கரை போல உள்ள சந்ததி, மணலை போல உள்ள சந்ததி பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை, வானத்து நட்சத்திரங்கள் எல்லாம் உன்னதத்துக்குரிய ஆவிக்குரிய நித்தியத்துக்குரிய சந்ததிகள். ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை கேள். சிலர் எப்போதும் பொருளாதார ஆசீர்வாதம், உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தையே மற்றவங்க பில்டிங்ல கை வைத்து இயேசுவின் நாமத்தில் எனக்கு சொந்தமாகட்டும், மற்றவங்க கார்ல கை வைத்து இயேசுவின் நாமத்தில் எனக்கு சொந்தமாகட்டும், அது பொருளாசை என்று பெயர். ஏன் மற்றவங்க மேல இது கை வைக்கிறா? மற்றவன் பொருள் மேல ஆசைப்பட வேண்டிய ஆண்டவங்களுக்கு பிராண்ட் நியூ காரை கொடுக்க வல்லவரா இருக்கும் போது ஊரா வீட்டு கார்ல போய் என் கை வைத்து இயேசுவின் நாமத்துலன்னு கேட்கிறா.
இன்றைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் தரமங்கி கீழாக போய்விட்டது. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பேச மாட்டேன்றாங்க. உலக ஆசீர்வாதத்தை விட ஆயிரம் மடங்கு கோடி மடங்கு கர்த்தர் தருகிற அபிஷேகமும் நித்திய ஜீவனும் உலகம் தராத சந்தோஷமும் சமாதானமும் அது எவ்வளோ மேன்மையானது. முதலாவது உங்களுக்கு வாஞ்சி இருக்கணும். இரண்டாவதாக இந்த ஆசீர்வாதங்களை தருகிற கர்த்தர் மேல் உங்களுடைய வாஞ்சி வைக்கணும். அவருடைய வசனத்தின் மேல், அவருடைய வாக்குத்தத்தத்தின் மேல். என்னை ஆசீர்வதிக்கிறவர் என்னுடைய ஆண்டவர், என்னை உயர்த்துகிறவர் என்னுடைய ஆண்டவர். ஆபிரகாமை பார்த்து சோதோம் ராஜா ஒரு முறை சொன்னான், கொள்ளை பொருளை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும், ஜனங்களை மட்டும் எனக்கு கொடுத்தால் போதும். எவ்வளோ கொள்ளை பொருள். ஆபிரகாம் சொன்னார், ஒண்ணு எனக்கு தேவையில்லை, நாளைக்கு நீ சொல்லி காட்டுவா, நான் கொடுத்து தான் அவன் பணக்காரனானா. அவன் கல்யாணம் கட்டும் போது இவ்வளோ டவுரி வேணும், இவ்வளோ ரொக்கம் வேணும், நாற்பெட்டில் அள்ளு அள்ளுன்னு அள்ளு. நான் கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சார். என் வயித்தை பிழிஞ்சி என் ரத்தத்தை பிழிஞ்சி இவ்வளவு டவுரி கொடுத்தேன். மாமனார் கொடுக்கிற டவுரி இவரெல்லாம் நிற்காது. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே நிரந்தரமான ஆசீர்வாதம். சிலர் மாமனாரை பிழிய நினைத்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போறாங்க. எனக்கு தெரியும், ஒரு பெரிய ஆடிட்டர், அவர் அப்படித்தான் மாமனாரை பிழிஞ்சிட்டார். ரொம்ப வேதனை, அவருடைய குடும்பத்துல சமாதானம் இல்லை. ஒரு நாள் அவருக்கு சொன்னேன், உங்க மாமனாரா சந்தோஷமா உங்களுக்கு கொடுத்தா வாங்குங்க, அதுக்கு மேல நீங்க எவ்வளவு லட்சம் கேட்டீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், எங்க அப்பா அப்படி கேட்டு வாங்கிட்டார். ஓ, அப்பா மேல பழி போடாத, இப்ப நீ சம்பாதிக்கிறல்ல, ஆடிட்டரா இருக்கல்ல, வட்டி முதல்ல சேர்ந்து உங்க மாமனார்கிட்ட மன்னிப்பு கேட்டு கொடுத்துரு, அப்பதான் ஆண்டவர் பரலோகத்தின் பலகணிகளை உனக்கு திறக்க முடியும். ஹல்லேலூயா. உண்மையாய் அவர் கணக்கு பார்த்து தான் மாமனாருக்கு திருப்பி கொடுத்தார். அவர் சந்தோஷமா கொடுத்தது அஞ்சு லட்சம், இவரா பிழிஞ்சு வாங்கினது இன்னும் அஞ்சு லட்சம். வட்டி முதலும் சேர்த்து அதை திருப்பி கொடுத்த பிறகுதான் அந்த குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதம். சின்ன சின்ன உலக பொருள் மேல ஆசைப்பட்டு பரலோகத்தின் அபிஷேகத்தையும் கிருபையும் வரங்களையும் அந்த நித்திய ஜீவனையும் கர்த்தர் கொடுத்திருக்கிற பரலோக மாளிகைகளும் கைவேலை இல்லாத நித்திய நகரமும் அந்த ஆசீர்வாதங்களை நம்ம இழந்து போகக்கூடாது. நித்திய ஆசீர்வாதம். உங்களுடைய உள்ளத்தை கர்த்தர் மேல வையுங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் வாஞ்சையெல்லாம் நீர்தான்ப்பா. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மையே நினைத்து வாஞ்சித்து கதறுகிறது. நான் எப்பொழுது கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து நிற்பேன்?
மூன்றாவதாக, ஆயிரம் மடங்கு நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கும்படி உங்களுடைய மன விருப்பத்தை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. தேவரீர் எனக்கு ஒரு வீட்டை தந்தருளினால் உமக்கென்று கிராமப்புறங்கள்ல நான் ஒரு ஆலயத்தை கட்டி கொடுப்பேன். யாக்கோபை போல பொருத்தனை பண்ணி சொல்லுங்க, தேவரீர் என்னுடைய வழிகளெல்லாம் நீர் என்னோடு வந்து உன்னை உடுக்க உடுக்க வஸ்திரமும் தந்து மகிழ்ச்சியோடு என்னை திரும்ப வர பண்ணினார் நான் எல்லாவற்றிலும் தசமா பார்க்க கொடுப்பேன். ஒரு பொருத்தனையோடு ஜெபம். உன்னுடைய தீர்மானத்தை ஜெபத்திலே சொல்லுங்க. மத்தேயு ஏழு ஏழு சொல்லுகிறது, கேளுங்கள் தரப்படும். மூல பாஷையில பார்க்கும்போது உனக்கு தரப்படுகிற வரையிலும் நீ கேட்டுக்கொண்டே இரு. லூக்கா பதினெட்டு ஒன்றிலே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். கொரியா தேசத்துக்கு போன போது அங்கே சாதாரணமா ஐந்து பேர் இருந்த ஒரு சின்ன சபை இன்னைக்கு பதிமூன்று லட்சம் அங்கத்தினர்களாய், அதே போதகர் தான் ஐந்து பேரோடு இருந்த சபையை இன்றைக்கு பதிமூன்று லட்சமாய் வளர செய்திருக்கிறார். மூன்று முறை கொரியாவில் உள்ள எழுப்புதலை பார்ப்பதற்காக போயிருந்தேன். அவர் சொன்னார், நம்முடைய சபை உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் முன்னேறுவதற்கு பார்லிமெண்ட்ல எங்களுடைய சபை மெம்பர் எம்பிகளா முப்பது பேர் இருக்கிறாங்க. விடிய காலம் அஞ்சு மணிக்கு ஜெபத்துக்கு சர்ச்சுக்கு வந்துருவாங்க. மாதத்துல இருபத்தைந்து நாள் முழு இரவு ஜெபம். எங்க எழுப்புதலுக்கு மூன்று காரணம். ஒன்னு ஜெபம், ரெண்டு ஜெபம், மூணு ஜெபம். உங்களுடைய விண்ணப்பத்தை வெறும் ஆசையோட நிறுத்தி விடக்கூடாது. ஆ ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிச்சா எப்படி இருக்கும்? நான் இப்ப இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஆயிரத்தால பெருக்கி பார்க்கிறேன், அப்பா இருபத்தஞ்சு லட்சம். அப்படி பூரிச்சு ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாது. உள்ளத்துல நிறுத்துகிற ஜெபத்துல ஆண்டோட்ட கேட்கும் போது, நீ சொன்னீரப்பா, நான் சொல்ல வேதத்துல நீர் எழுதி வைத்திருக்கிறீர், மோசே பக்தன் அப்படி ஆசீர்வதித்திருக்கிறார், ஆயிரம் மடங்கு என்னை ஆசீர்வதியும். ஆண்டவர் அப்படியே ஆசீர்வதிப்பார். நேரமில்லாதபடி சுருக்கி சொல்லுகிறேன். நான்காவதாக, பரிசுத்த ஆவியானவரோடு உங்களுடைய வாஞ்சையை இணைத்து விடுங்க. இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆவியானவர் மூலமாய் உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் அவ்வளவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆவியானவர் மூலமாகத்தான் தாலந்துகள், ஆவியின் வரங்கள் எல்லாம் நமக்கு பொழிந்தருளப்படுகிறது. பேதுரு சாதாரண ஒரு மனிதன், அபிஷேகத்தால் நிரம்பின பின்பு அப்போஸ்தலர் ரெண்டு பதினாலு சொல்லுகிறது, ஒரு பிரசங்கம் பண்ணுகிறார், மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் உபாகமம் ஒண்ணு பதினொன்னுல வாசிக்கிறோம். ஆனா ஒவ்வொரு பிரசங்கம் மூவாயிரம், எல்லாம் ஆயிரத்துல தான் பெருகுகிறது. அடுத்த பிரசங்கம் பண்ணுகிறார் ஐயாயிரம், அடுத்த பிரசங்கம் பண்ணுகிறார் எண்ண முடியாதபடி போய்விட்டது. திரளான ஜனங்கள் அந்த தினம் ஆண்டவர் சபையில சேர்த்து கொண்டே வருகிறார். கர்த்தர் உங்களையும் அப்படி அபிஷேகத்தால நிரப்புவார். உங்களுடைய ஊழியத்திலும் நல்ல பலனை ஆண்டவர் கட்டளையிடுவார். இன்றைக்கு உள்ளத்துல நிறுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கு இருக்கிற நிலைமை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை ஆண்டவருக்கு சொல்லுங்க. ஆண்டவரே, விசுவாசிக்கிற எந்த மனுஷனை உயர்த்தமால கூடும், என்னை உயர்த்தமால முடியும். நான் அநேக ஜாதிகளுக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக தாயாக விளங்கும்படி என்னை ஆசீர்வதிக்கும் என்று கேளுங்கள். எழுந்து நிற்போம். கர்த்தர் தம்முடைய கரத்தை உங்கள் மேல் வைத்து அப்படியே ஆசீர்வதிப்பாராக. தேவ ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். உலகத்தாரின் ஆசீர்வாதங்களை பார்க்கிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் கோடி கோடி மேன்மையானது. உங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சி இருக்கட்டும். கர்த்தர் மேல் ஒரு வாஞ்சி, ஆசீர்வாதத்தின் மேல் ஒரு வாஞ்சை, அபிஷேகத்தின் மேல் ஒரு வாஞ்சை, ஜெப ஆவியின் மேல் ஒரு வாஞ்சை, அக்கினி ஜுவாலையாய் மாற வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை உங்களுக்குள்ளே இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை கர்த்தருக்கு நேராய் உயர்த்தி கொள்ளுவோம். எலிசாவுக்கு ஒரு வாஞ்சை இருந்தது. எலியாவை பார்த்து சொன்னார், உம்மேல இருக்கிற ஆவியின் வரம் இரட்டிப்பாய் எனக்கு வேணும். அவர் வேண்டிக் கொண்டபடியே கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்தார். யாபேஸ் என்ற ஒரு பக்தனை குறித்து வேதம் சொல்லுகிறது. யாபேஸ் என்றால் துக்கம் நிறைந்தவனாய் இருந்தான். ஒரு நாள் ஆண்டவரிடத்துல வந்து, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை விரிவாக்கி உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்தருளும். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளி செய்தாராம். உங்களுக்கு அருளி செய்யாமல் இருப்பாரோ? உங்களுடைய துயரத்தை மாற்ற மாட்டாரோ? எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் நல்ல பொசிஷனில் இந்த சென்னை பட்டணத்தில் இருக்கும்போது அவர்களை பார்க்கிலும் சிறந்த வேலை உனக்கு தராமல் இருப்பாரோ? உத்தியோக உயர்வை தராமல் இருப்பாரோ? தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காக தந்தருளினவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தருள்வது அதிக நிச்சயம் அல்லவா?
அவர் ஐஸ்வர்ய சம்பந்தனாய் இருந்தும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி, ஐஸ்வர்யவான்களாகும்படி உங்களுக்காக அவர் தரித்திரரானாரே, பாரமான சிலுவையை சுமந்தாரே. உங்களை ஆசீர்வதியாமல் இருப்பது எப்படி? தன் சிலுவை சுமந்ததை நினைவு கூர்ந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் அமரும்படி ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் மாறட்டும். இன்றைக்கு இருக்கிற கடன்களும் இன்றைக்கு இருக்கிற வறுமைகளும் மாறட்டும். ராஜாதி ராஜா பிள்ளைகளாக தலை நிமிர்ந்து சாட்சியாய் வாழும்படி வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கும்.